Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு அதிரடியான சூப்பரான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். தர்மலிங்கமும் அழகரும் பேசிகிட்டு இருக்க விஷயத்த அவங்க தர்மலிங்கம் பொண்ணு வந்து ரெண்டாவது பொண்ணு பவித்ரா வந்து எல்லாத்தையும் கேட்டுடுறாங்க. அதை கேட்டுட்டு அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாலில் வந்து உக்காந்துட்டு இருக்காப்புல அழகர். அந்த சமயத்தில் தான் அந்த தர்மலிங்கம் வந்துட்டு, ஏய் உன்னை தான் நான் இந்த வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்லடா, அப்புறம் எதுக்குடா நீ இங்கே வந்து உட்காந்துருக்க என் வீட்டில் அப்படின்னு சொன்னோன்னா டக்குன்னு வந்து உட்காந்துட்டு இருந்த அழகர் வந்து எந்திரிக்கிறாங்க. யோ, நான் எவ்வளவோ பேரை பார்த்துருக்கேன், உன்ன மாதிரி ஆளெல்லாம் நான் பார்த்ததே இல்லை. ஏன் இப்படி வந்து இவ்வளோ தூரம் மோசமாக இருக்க? உன் பொண்ணை வந்து நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், அது சரி, அவளை வந்து என்னையும் பிரிக்கணும்னு நினச்ச, அதில் ஏதோ ஒரு போனால் போதுன்னு கூட நான் மன்னிச்சு விட்டுருவேன்யா. ஆனால் நீ வந்து கொஞ்சம் கூட நியாயமே இல்லாமல் ஆதி பாரதியை பிரித்து விடணும்னு நினச்சி நீ வந்து ஸ்வேதானை என்கிட்டேருந்து நம்பரை வாங்கி, அதுவும் உன் ஒன்று மூலமாகவே கேட்டு வாங்கி நீ வந்து இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சுட்ட பார்த்தியா? அவங்க ரெண்டு பேர் பிரியறதை வந்து நீ ஏன் இவ்வளோ கேவலமாக இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, எதுக்காக நீ இதெல்லாம் பண்ணுற அப்படின்னு. ஆமாண்டா, நான் தாண்டா ஆதி பாரதியை பிரித்தேன், உங்களையும் பிரிப்பேன், இன்னமும் கஷ்டப்படுத்துவேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாப்புல. உனக்கு இதை சொல்ல வந்து கொஞ்சமும் கூட கவலை இல்லையா அப்படின்னோடனே, நான் ஏன் கவலை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா பவித்ரா இருக்காங்க. அதை பார்த்தோன்னே, ஆமாம் எனக்கு என்ன ஆசையா ஆதி பாரதியை பிரிக்கணும்னு, நான் பிரிக்கவே சொல்லலையே, நானும் சேர்ந்து வாழணும்னு தான் நினைக்கிறேன், ஏன் இப்படி மாற்றி மாற்றி பேசுகிற அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பவித்ரா வராங்க. மாமா என்னாச்சு அப்படின்னோட அந்த சமயத்தில் தான் சொன்னாங்க, உன் பொண்ணை பார்த்தோன்னா மாற்றி பேசுகிறியா அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு ஆதி பாரதி மட்டும் மொத்தமாக பிரிஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் என்ன செய்வேன்னே தெரியாதுன்னு கையில் ஒரு பொருளை எடுத்து வேகமாக எடுத்து காட்டுறாங்க. அதை காட்டினோன்னே வந்து லைட்டாக வந்து பவித்ராவும் சரி, மாமா ஏன் இவ்வளோ தூரம் அவசரப்படுறீங்க அப்படின்னோடனே அழகர் வந்து தர்மலிங்கத்தை வந்து கடுப்பில் வந்து கண்ணாப்புண்ணான்னு திட்டுறாங்க. அப்போ தான் வந்து தர்மலிங்கம் வந்து அதிரடியாக ஒரு திட்டம் போடுறாங்க. சரி, இப்போ வந்து அழகர் மேலே பழி போடுறதுக்கு நமக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடச்சிருக்குங்கிற மாதிரி அழகர் வந்து மாட்ட போகிறாங்க தர்மலிங்க சூழ்ச்சியில். வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி கொண்டு போகிறாங்கன்னு, எப்படி ஆதி காப்பாற்றுவார்.